அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து அமாவாசை தோஷம். அமாவாசைன்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க. மாசம் மாசம் அமாவாசை வரதான் செய்யும். லட்சக்கணக்கான குழந்தைங்க வந்து உலகம் ஃபுல்லாக பிறந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த அமாவாசை வந்து மாசத்துக்கு ஒரு தடவை வருது. கோடிக்கணக்கான குழந்தைங்களும் பிறந்துட்டு இருக்கு. அப்போ அமாவாசையத்தில் பிறந்தோம்னா மிந்தி உள்ளவங்க என்ன சொன்னாங்கன்னா, அமாவாசையில பிறந்தவங்க திருடனா இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பொத்தாம் பொதுவாக அப்போ அத்தனை கோடி திருடர்கள் வந்து உருவாகிட்டு இருக்காங்களா? அப்போ வந்து அது தப்புங்க, அப்படி சொல்லக்கூடாது. ஜோதிடங்கிறது ஒளியை வந்து அடிப்படையாக கொண்டது. இப்போ உதாரணத்துக்கு பௌர்ணமி பக்கத்துல பிறந்த குழந்தைகள், அதாவது பௌர்ணமிக்கு முன்பின் வானத்துல வந்து நிலா முழு வடிவுல இருக்கும்போது பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து மற்றவங்கள அதிகாரம் செலுத்தக்கூடிய அரசு பதவிகள், அரசாங்க வேலைகள்ல வந்து இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த பௌர்ணமி யோகம் சிறப்பாக உள்ளதை நம்ம கவனிக்க முடியுது. இதே இது அமாவாசை யோகத்துல பிறந்தவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் குறைவா இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. இதுல என்ன ஒண்ணுன்னா, அமாவாசையில பிறந்தோம்னா சந்திரன் மனோகாரகன் இல்லையா, மனதுக்கு காரக கிரகம். அதனாலதான் இந்த அமாவாசை டைம்ல வந்து கடல்கள் வந்து சீற்றத்தோட, கடல் அலைகள் வந்து சீற்றத்தோட இருக்கும். மனநிலை பாதிக்கப்பட்டவங்க அந்த அமாவாசை டைம்ல பாத்தீங்கன்னா அரகண்டா செயல்படுவாங்க. ரெண்டு ஜாதகத்தை வச்சு நான் இன்னைக்கு உங்களுக்கு வந்து இதை வந்து டீட்டெயிலாக இந்த அமாவாசையில பிறந்தா திருடனா அப்படிங்கிறத வந்து ஒரு ரெண்டு ஜாதகத்தை வச்சு நான் வந்து உங்களுக்கு விளக்க ட்ரை பண்றேன். இல்லை அமாவாசையில பிறந்தாலே எங்களுக்கு அரசு யோகம் கிடையாதா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் இருக்கும்ல. இல்லை இருக்குது, நல்லாவே இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஜாதகம் இருக்குது, இல்லை அப்படிங்கிறதுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஜாதகத்துல கடக லக்னம், ரெண்டாம் இடத்துல ராகு, நாலாம் இடத்துல சனி, அஞ்சாம் இடத்துல குரு, ஏழாம் இடத்துல செவ்வாய், எட்டாம் இடத்துல கேது, பத்துல வந்து புதன், பதினொன்னுல வந்து சந்திரன் சூரியன், அமாவாசை யோகம்னு வச்சுக்கோங்க. என்ன அடுத்து வந்து பனிரெண்டுல சுக்கிரன். இதுதான் வந்து மொதல் ஜாதகம். இந்த ஜாதகத்துல இவர் அமாவாசையில தான் பிறந்திருக்காரு. ஆனா சந்திரன் உச்சமா இருக்காரு. இந்த மாதிரி சந்திரன் ஆட்சி உச்சம் அடைஞ்சா அது ஒரு விதி விலக்கு. சூரியன் ஆட்சி உச்சத்துல இருக்கும்போது ஏற்படுற அமாவாசைக்கும் விதி விலக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்துல சந்திரன் அவர் சுக்கிரனோட வீட்டுல குருவோட சமசப்தம பார்வையில நேரடி பார்வையில வந்து இருக்கிறதுனால இது வந்து அமாவாசை தோசைனே எடுத்துக்கிட கூடாதுங்க. இது வந்து தோசை நிவர்த்தி. சந்திரன் உச்சமா இருக்காரு, இயற்கை சுபரான சுக்கிரனோட வீட்டுல இருக்காரு, இன்னொரு இயற்கை சுபர் மாபெரும் சுபரான குருவோட பார்வையில இருக்காரு. அப்ப இங்க அமாவாசை தோஷம் செயல்படாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது வேற யாரும் இல்லைங்க, நம்ம நம்மள ஐந்து முறை முதலமைச்சர் ஆண்ட கலைஞர் ஐயாவோட ஜாதகம் தான். இந்த ஜாதகத்தோட பல சிறப்புகள்ல வந்து இந்த அமாவாசை தோஷம் அதுவும் வந்து ஒண்ணு. இது வந்து இவருக்கு அமாவாசை தோஷமா செயல்படலை, அமாவாசை யோகமா தான் செயல்பட்டிருக்கு. புத்திசாலித்தனத்தை குறிக்கக்கூடிய மனோகாரகனை குறிக்கக்கூடிய சந்திரன் வந்து எந்த அளவுக்கு அவருக்கு வலுவானதுங்கிறது அவரை பத்தி அறிஞ்சவங்களுக்கு தெரியும். இதுல வந்து மனமும் அவருக்கு வந்து பாதிக்கப்படவில்லை அப்படிங்கிறத வந்து நீங்க புரிஞ்சுக்கிடணும். அடுத்து ரெண்டாவது வந்து ஒரு ஜாதகம் போட்டிருக்கேன். ஜாதகத்தை வந்து எந்தெந்த இடத்துல கிரகம் இருக்குங்கிறத நீங்க அந்த கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இவருக்கு வந்து ஆறாம் இடத்துல போன ஜாதகத்துல பதினோராம் இடத்துல வந்து இந்த நிகழ்வு நடந்தது. இந்த ஜாதகத்துல இதுவும் வந்து சுக்கிரனோட வீட்டில தான் ஆறாம் இடத்துல வந்து இந்த அமாவாசை நிகழ்வு நடந்திருக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அமாவாசை நிகழ்வு நடந்திருந்தாலும் சூரியன் நீச்ச சூரியன் கூட சேர்ந்து உச்ச சனி கூட சேர்ந்து கடுமையான பாவத்துவத்துல இருக்காரு. சுக்கிரனோட வீடு மட்டும் வலு கிடைச்சிடாது, ஏதாவது ஒரு சுப கிரகங்கள் நேரடியா தொடர்புல இருக்கணும். இப்ப சுக்கிரன் வந்து அங்கேயே ஒரு கட்டம் தள்ளி நகர்ந்து அவங்க கூட இணைஞ்சிருந்தாங்கன்னா முதல்ல பாவத்துவத்தை கொடுத்து பிறகு வந்து சுபத்துவம் ஆகும். அதாவது மனம் வந்து பெரிய பாதிப்பு இருக்காது, ஒரு மன குழப்பம் வரும். அதுக்கப்புறம் தெளிவான முடிவுகளை எடுக்கிற நபர்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து இவங்க கூடயே இருக்கணும். இப்ப வந்து குருவோ சுக்கிரனோ வேற எந்த தொடர்பு இயற்கை சுபர்கள் தொடர்பும் வந்து அவங்களுக்கு இல்லை. புதன்லாம் வந்து அந்த அளவுக்கு சுபத்துவப்படுத்த மாட்டார்னா படுத்த மாட்டார். அவர் வந்து ஒரு இரட்டைத்தன்மை வாய்ந்த கிரகம் தெரியும்ல உங்களுக்கு. அவரு சுபர்கள் கூட சேர்ந்தா சுபர், பாவிகள் கூட சேர்ந்தா அவர் வந்து பாவி தான். இப்போ வந்து நீச்ச சூரியன் உச்ச சனி கூட சேர்ந்த இந்த சந்திரன் ஆறாம் இடத்துல மறைஞ்சி, அதாவது லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல மறைவுங்கிறதே ஒரு வலு இழப்பு. இதுல வந்து பாவத்துவமா வேற இந்த அமாவாசை நிகழ்வு நடந்திருக்கிறதுனால இந்த நபருக்கு வந்து கண்டிப்பா சந்திரன் ரீதியான மனக்குழப்பம், மன பாதிப்பு, தாயாரால நன்மை இல்லாத நிலைமை, சந்திரனின் காரகத்துவங்கள் மூலமா கெடுதல், நீர்நிலைகள்னால ஆபத்து, சந்திரனின் காரகத்துவமான வெள்ளை நிற பொருட்கள், அரிசி, நீர், திரவம் இந்த மாதிரி தொழில் செய்து அதுல வந்து நஷ்டத்தை அடையிறது, இது மாதிரி பல விஷயங்கள்ல வந்து இவர் வந்து நன்மை அடைய முடியாது. தாயார் வர்க்கத்தினாலேயும் வந்து பெரிய நன்மைகள் வந்து இவருக்கு இருக்காதுங்க. இவரை மாதிரி ஆட்களுக்கு வந்து இது வந்து அமாவாசை தோஷம்தான். இந்த மாதிரி அமாவாசை தோஷம் உள்ள நபர்கள் மட்டும்தான் கவலை கொள்ளணுமே ஒழிய, மேல உள்ள அந்த ஜாதகத்தில் உள்ள மாதிரி அந்த சந்திரன் பாதிப்படைஞ்சாலும் அவர் உச்சமாவோ ஆட்சியாவோ இருக்கும் போது உள்ளது. இயற்கை சுபர்களான குரு சுக்கிரனோட தொடர்புல இருக்கும் போது உள்ளவங்க வந்து பெருசா வந்து கவலை கொள்ள தேவையில்லை. இயல்பா நடந்துட்டா கூட வந்து பெருசா தேவையில்லை. ஆனா ஒரே நேரத்துல அவர் ராகு கூடயோ இல்ல சனி கூடயோ இணைந்து பாவத்துவமா இருக்கும்போது இந்த அமாவாசை தோஷம் நிகழ்ந்ததுன்னா அவங்க மட்டுமே வந்து கடுமையான பாதிப்புக்கு வந்து உள்ளாவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் வர்ற காலங்களில் இதே மாதிரி ஒரு நல்ல டாபிக்ல வந்து நான் உங்களை வந்து மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.